தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் ஒருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்தில் சனிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். நாளைய தினத்திலே நாங்கள் இரண்டாவது வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்க இருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே வழங்குங்கள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே வழங்குங்கள். நான் படித்து பட்டம் பெற்று உயர்வு நிலையில் இருந்தாலும், பல பணி பொறுப்புகளில் இருந்தாலும், பல தலைமைத்துவ பொறுப்புகளில் நான் இருந்தாலும், தலைமைத்துவத்தில் இருந்தாலும், அதிகாரத்தில் இருந்தாலும், ஆட்சியில் இருந்தாலும், இவைக்குரிய தகுதிகளை யார் கொடுத்தது? ஆண்டவர் கொடுத்தது. இதற்கு தகுதிகளை ஆண்டவர் கொடுத்தது. நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்ற பொழுது அறிவு, ஆற்றல்கள், திறமைகள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தார். ஆண்டவர் கொடுத்த கொடைகளின் நிமித்தம்தான் நாங்கள் பெரியவர்களாக, படித்தவர்களாக, பட்டம் பெற்றவர்களாக, பல பல பொறுப்புகளிலே, பணி பொறுப்புகளிலே, சேவைகளிலே நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இவைகளை வைத்து நாங்கள் பெருமைப்படுத்தி கொண்டு, நான் என்ற ஆணவத்தில் நான் இருந்து கொண்டு வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்காத வாழ்வாக, இறைவன் விரும்பாத வாழ்வாக, இறைவனுடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்ளாத வாழ்வாகத்தான் எங்களுடைய வாழ்க்கை அமையும். ஆகவே ஆண்டவரிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவு, ஆற்றல்கள், திறமைகள், கொடைகள், வரங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவருடைய மகிமைக்காகவும் ஆண்டவருடைய புகழ்ச்சிக்காகவும் ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடைகளாகிய எங்களுடைய உறவுகளுக்காகவும் எங்களுடைய அயலவர்களுக்காகவும் எங்களோடு வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும் எல்லாவற்றையும் நாங்கள் பயன்படுத்தி எங்களை நாங்கள் தியாகம் செய்யவும் அர்ப்பணிக்கவும் எல்லோரோடும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். இந்த உயரிய எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு பெருமை சேர்ப்பவர்களாகவும் எங்களோடு வாழ்பவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களாகவும் அவர்களுக்குரியவற்றை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து வாழும் உள்ளங்களாக நாங்கள் வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.